ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஜாதகரும் சகோதர நிலையும். அதாவது ஜாதகரை காட்டிலும் சகோதரர்கள், ஜாதகருக்கு முதல்ல சகோதரம் இருக்கா, அப்போ அவங்களுடைய குணம் என்ன, அவங்களுடைய நிலை என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பொதுவாகவே ஒரு ஜாதகருடைய குணம், தாய் தந்தையுடைய குணம், சகோதரருடைய குணம், அவங்களுடைய நிலைகள், தாய் மாமனுடைய நிலைகள், அவங்க இருக்காங்களா, இப்படிங்கிற அமைப்பெல்லாம் நம்ம பார்க்கலாங்க. இதுக்கு பூரா நட்சத்திர சாரம், அந்த கிரகங்கள், சூரியன்னா தந்தை, சந்திரன தாயார், அவங்க தாய் மாமனுக்கு புதன், சகோதரர் செவ்வாய், இவங்கெல்லாம் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்காங்கன்னு சொன்னால் இந்த நான் சொல்லக்கூடிய அவங்களுடைய தரத்தை, அவங்களுடைய நிலையை, குணத்தை எல்லாம் நம்ம சொல்ல முடியாதுங்க. அந்த கிரகங்களுக்கு சூரிய, சந்திரன், செவ்வாய், புதன் இருக்காங்கல்ல, அந்த உயிர்காரகங்கள், அந்த கிரகங்களுக்கு ஏற்படக்கூடிய வெளிச்ச இருட்டை வச்சு தாங்க அந்த பலனை சொல்லணும். அதே மாதிரி சூரியனுடைய வீடையும் பார்க்கலாம், செவ்வாயினுடைய வீடையும் பார்க்கலாம், புதனுடைய வீடையும் பார்க்கலாம், சந்திரனுடைய வீடான கடகத்தையும் பார்த்தா தாயோட அமைப்பு தெரியும். தாய், தந்தை, சகோதரர்களுடைய அனைத்து உறவு முறைகளுடைய குணங்கள் பொதுவாக தெரிஞ்சுக்குங்க. அப்படிப்பட்ட அமைப்பு தெரியுங்க. அதைத்தான் இதில் விளக்க இருக்கேன். இந்த விளக்கத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி எனது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வர வீடியோக்கள் உங்களுக்கு வந்து தெளிவாக நீங்கள் தொடாமலே என்னுடைய வீடியோக்கள் அனைத்தும் வரும். Astro sai selvam யூடியூப்பில் 950க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோட பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்போ வீடியோக்களை போவாங்க. முதல்ல சகோதரர்கள் வந்து துருவ கணிதம்ங்கிற அமைப்பு பழைய கால ஜோதிடர்கள் செஞ்சதுங்க. அதில் வந்து தாய் இருக்காங்களா, தந்தை இருக்காங்களா, சகோதரர் எத்தனை பேர், மூத்த சகோதரர் எத்தனை பேர், இளைய சகோதரன் எத்தனை பேர், தாய்மாமன் இருக்காங்களா, அவங்க எத்தனை பேருங்கிறது கோடு வேலையில் தனியாக குறித்து வைப்பாங்க. அதெல்லாம் வந்து ஏமாற்று வேலைங்க, அதில் அதுக்கு அவசியமே இல்லை. இப்போ அந்த கிரக சுபத்துவ பாவக சுபத்துவ அமைப்புக்கு நம்ம பார்த்தோம்னா அழகாக சொல்லிடலாங்க. அந்த அமைப்பில் இவருக்கு இளைய சகோதரம் இருக்காங்க. இங்கே பாருங்க, மூன்றாம் இடம் இளைய சகோதரத்தை குறிக்கும், குரு பார்வையில் இருக்குங்க. மூன்றாம் அதிபதி சுக்கிரனோடு சேர்ந்து லக்கணத்தை பார்க்குறாருங்க. இளைய சகோதரம் இருக்காங்க. அதில் வந்து சகோதரி, அதில் வந்து சகோதரம் இருக்கான்னு தான் நான் அவங்ககிட்ட சொல்லுவேன் ஒழிய பெண் ஆனாங்கிறது நமக்கு தேவையில்லாத விஷயம். அப்போ அவங்க அவரே சொல்லிட்டார். ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களே சொல்லிடுவாங்க. பெண் தான் இளைய சகோதரம். மூன்றாம் இடத்தை குரு பார்க்க மூன்றாம் அதிபதி சுக்கிரனோடு சேர்ந்த 3க்கு 5 இப்படிலாம் வரும். இருக்கும்பொழுது நல்லா தரமாக இருப்பாங்க. சரி, செவ்வாய் நிலையை பார்க்கணும்ல. செவ்வாய் வந்து சனியோடு சம்மந்தப்பட்டதுனால தாய் தந்தையரை பிடிக்காத மாதிரியே இந்த சகோதரியும் அவ்வளவு ஈடுபாடற்ற இவற்ற உறவு முறைகள் இருக்காது அப்படிங்கிறத அவர் சொன்னாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? சுபத்துவத்தின் அளவு, பாவத்துவத்தின் அளவு. சரி, மூத்த சகோதரம் இருக்காங்களா? 11ஆம் இடம் வெளிச்சமாகுதுங்க.
11ஆம் இடத்தை அதிபதி செவ்வாயோட, இப்போ இங்கே மூன்றாம் இடத்தையும் 11ஆம் இடத்துக்கு எடுத்துக்கிறணும். மூத்த சகோதரியை மூன்றாம் இடம் பொதுவான சகோதர ஸ்தானம், செவ்வாயை பார்க்கணும், 11ஆம் இடத்தை பார்க்கணும். ஆட்டோமேட்டிக்காக மூன்றாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. மூன்றாம் அதிபதி நல்ல நிலையில் இருக்கார். 11ல் குரு இருக்குங்க. அப்போ இளைய மூத்த சகோதரர்கள் இருக்காங்க. எத்தனை பேர் நான் கேட்கல, இருக்காங்க, 2-3 பேர் இருக்காங்க. இப்போ அதில் இந்த செவ்வாய்ங்கிறது சகோதரக்காரகன் இல்லையா, சனியும் செவ்வாயும் சம்பந்தப்பட்டு இங்கே இருக்கிறதுனால நான் என்ன சொன்னேன், அந்த எத்தனை சகோதரங்கள் இருந்தாலும் ஒருவருக்கு மட்டும் சரியில்லாத அமைப்பு அப்படிங்கிறத உறுதியாக சொன்னேன். அவங்களே சொன்னாங்க, திருமணமாகி குழந்தையெல்லாம் இருக்குது, டைவர்ஸ் ஆகியிருக்குன்னாங்க. இவ்வளோதாங்க பாவக சுபத்துவம், கிரக சுபத்துவம், கிரக பாவத்துவம், பாவக பாவத்துவம். நட்சத்திர சாரத்தில் ஒன்றுமே இல்லைங்க. எனது மதிப்புமிக்க பேராசன் அவருடைய ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுற வீடியோக்கள் அனைத்துமே அந்த என்னுடைய குருநாதருடைய பாவ இது கிரக சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் தான் நான் வீடியோ போடுறேன், பலனும் சொல்கிறேன், மிகவும் சரியாக இருக்குங்க. அப்போ இந்த சகோதரர் இருக்காங்களா, அவங்களுடைய நிலையை ஒவ்வொரு ஜாதகத்திலையும் தனிப்பட்ட முறையில் அழகாக விளக்கலாம். உங்களுக்கு சகோதர சம்பந்தப்பட்ட கேள்விகள், அவங்களுடைய சொத்து தகராறு, அவங்க சொத்து ஒரு இணக்கம், இணக்கமின்மை, அது தொடர்ச்சியாக இருக்குமா, எப்போவுமே இப்படி தான் இருப்பாங்களா, இப்படிங்கிற அமைப்பில் உள்ள அனைத்து கேள்விகளுக்கும் இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா தெளிவாக கிரக விளக்கத்தோடு தெரிந்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.